மேட்டுப்பாளையத்தில் மணிநகர் பகுதியில் வசிக்கும் அருள்வேல் என்பவரின் வீட்டில் வளர்க்கப்பட்டு வந்த நாய் தெரு நாய்களின் தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்தது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காய்கறி வியாபாரியான அருள்வேல் கடந்த ஆறு ஆண்டுகளாக ஷேடோ என்ற பெயரில் டேஸ் இன வகையைச் சேர்ந்த ஆண் நாயை வளர்த்து வந்தார். குடும்பத்தின் ஒரு உறுப்பினராகவே கருதப்பட்ட இந்த நாய் நேற்று வீட்டில் இருந்து வெளியே வந்தபோது தெரு நாய்களால் துரத்தப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டது. இதனால் நாய்க்கு உடல் பகுதியில் காயம் ஏற்பட்டு ஷேடோவை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அதன் உரிமையாளர் அருள்வேல் சேர்த்துள்ளார். அங்கு நாய்க்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அதன் உடலில் விஷம் கலந்துவிட்டதாகவும் உடல் உறுப்புகள் செயல் இழந்துவிட்டதாகவும் அதனை உயிர்ப்பிப்பது மிகவும் கஷ்டமான செயலாக மாறிவிட்டதாக தெரிவித்துள்ளனர். தன்னால் இயன்ற அளவு செலவு செய்தும் நாயை காப்பாற்ற முடியவில்லை என்ற மனவேதனையில் அதனை வீட்டிற்கு எடுத்து வந்துள்ளார். வீட்டிற்கு வந்தவுடன் அந்த நாய் பரிதாபமாக உயிரிழந்தது. தனது குடும்பத்தில் மிகவும் பிரிக்க முடியாத பிணைப்பாக மாறிய ஷேடோ நாய்க்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் அதன் மேல் உள்ள பாசத்தை வெளிப்படுத்தும் விதமாகவும் வீட்டில் ஒருவர் மரணித்தால் என்ன ஈம காரியங்கள் செய்வோமோ அதே போன்று நேற்று இரவு முதல் அதற்கு ஈம காரியங்கள் செய்தார். மேலும் அதன் உரிமையாளர் அருள்வேல் மற்றும் அவரது மனைவி மற்றும் மகன் மகள் என அனைவரும் அந்த நாயின் இழப்பை தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டு கதறி அழுதது அனைவரையும் கண் கலங்க வைத்தது. வீட்டில் விளக்கு ஏற்றி இரவு முழுவதும் அந்த நாய்க்கு காரியங்கள் செய்த பின்னர் இன்று காலை தனக்கு சொந்தமான வாகனத்தில் ஊர்வலமாக எடுத்து சென்று மரியாதையுடன் கோவிந்தம் பிள்ளை சுடுகாட்டில் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த சம்பவம் மேட்டுப்பாளையம் பகுதியில் தெரு நாய்கள் தொல்லை அதிகரித்துள்ளதை காட்டுவதால் நகராட்சி நிர்வாகம் தெரு நாய்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.